வணக்கம். இந்த வீடியோல ரொம்ப நாளாவே பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு தள்ளி போய்கிட்டு இருந்த வாவருடைய கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல 100க்கு 90 பேருக்கு கண்டிப்பா வாவருடைய கதையும் ஐயப்பனோட நண்பரா அவர் இருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதுலயும் அந்த 90 பேர்ல ஒரு 50 பேருக்கு அதெல்லாம் கட்டு கதையாம்பா, வாவர்னு ஒருத்தர் ஐயப்பனுடைய நண்பரா இல்லவே இல்லையா, அது ஏதோ வரலாற்றுல போற போக்குல சொருகப்பட்ட கட்டுக்கதைன்னு சொல்லி இப்போ ஏகப்பட்ட ஆதாரங்களோட வந்து நிரூபிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோல வாவரை பத்தி அப்படி தெரியாத என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, முதல்ல வாவர் முகமது சல்லல்லா லாஹில்லாஹா ஹில்லல்லா, வாவர் முகமது சல்லல்லா லாஹில்லாஹா ஹில்லல்லா இப்படி சொல்லி எத்தனையோ ஐயப்ப சாமியுடைய பஜனைகள்ல பாட்டு பாடிக்கிட்டு சின்ன வயசுல இருந்து வாவரை நானும் கும்பிட்டு வந்திருக்கேன், நம்மள பல பேரும் கும்பிட்டு வந்திருப்போம். அது மறுக்க முடியாத விஷயம். எருமேலியில வாவர் மசூதிக்கு போய் அவரை கும்பிட்டுக்கிட்டு அங்க துண்ணீர் பூசிட்டு அதுக்கப்புறமா மலை மேல ஏறினா தான் ஐயப்ப சாமியுடைய அருள் நமக்கு பூரணமா கிடைக்கும் அப்படின்னு நம்பணும். ஆனா இதெல்லாம் நம்ம எப்படி நம்பணும்? எல்லா ஐயப்பன்மாருக்கும் அவங்க வழிகாட்டியா இருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டா அவங்க குருசாமியா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கவங்க வீட்டிலேயே அப்பா சாமியோ இல்ல வேற ஏதாவது சொந்தக்கார சாமியோ பல வருஷமா மலைக்கு போய்கிட்டு வந்திருப்பாங்க. அவங்க சொல்றது தான் நமக்கு ஐயப்பனுடைய வரலாறு, அவங்க காட்டுறது தான் நமக்கு பாதை, மொத்தமுமே அவங்க சொல்றது தான் குரு வாக்கு, ஒரு வேத வாக்கு. அப்படிப்பட்ட நம்ம குருசாமிமார்கள் இம்புட்டு காலமா தெளிவா தெரியாத ஒரு விஷயத்த அவங்களும் நம்பி நம்மளையும் கடைபிடிக்க வச்சிருக்காங்க. சரி, வந்தது போனதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருவோம். இனி நாளைக்கு நம்ம மகன் மாலை போடுவான், அவங்கிட்ட தம்பி வாவர் மசூதி எல்லாம் போக தேவையில்லை, புராண காலத்துல ஐயப்பனுக்கு துணையா வாபுரன் அப்படின்னு ஒரு பூதகணம் இருந்துச்சு, அதைத்தான் பின்னால வாவர் அப்படின்னு சொல்லி திருச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம், அது ஓகே. ஆனா வாவர்னு ஒரு முஸ்லீம் உண்மையிலேயே இருந்தாரா இல்லையா? ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால ஐயப்பன் அவதாரம் எடுத்த காலத்துல அவர் வாழ்ந்திருக்க வாய்ப்பில்லை, அது சரி. ஆனா ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான காரணத்தை வச்சுத்தானே இந்த பிற்காலத்துல வந்த வாவரை முற்காலத்துல இருந்த ஐயப்பன் கூட சேர்த்து வச்சு கதை சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லப்பட்ட கதைகள்ல பூரா கதையுமே பொய் கதை தானா, இல்லைன்னா எங்கேயாவது கொஞ்சம் நஞ்சம் மிச்ச சொச்சம் ஏதாவது தொடர்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்பான். சரி, பூராத்தையும் விட்டுட்டா கூட வாவர் ஒரு கடல் வழியில வந்த கொள்ளக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயப்பனுக்கும் வாவருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய படையில இந்த வாவரையும் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னதான் கட்டுக்கதைன்னு நம்ம சொன்னாலும் இப்படி ஒரு கோர்வையான கதை அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு?
நம்ம ஐயப்ப சாமி உண்மையில மகிஷி அப்படிங்கிற அரக்கி கூட மட்டும்தான் சண்டை போட்டாரா, இல்லைன்னா வாவர் மாதிரியான வேற ஏதாவது மனுஷங்க கூட எல்லாம் அவர் வாழ்ந்த காலத்துல சண்டை போட்டிருக்காரா? ஒருவேளை அவர் மனுஷங்க கூட எல்லாம் சண்டை போடல அப்படின்னு சொன்னா அம்பலப்புழா யோகம் ஆலங்காடு யோகம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நாங்க தான் ஐயப்பனுக்காக அவருடைய படையில நின்று சண்டை போட்ட வம்சாவளியில வந்தவங்க அப்படின்னு சொல்லி கேரளத்துல எருமேலியில ஒரு பெரிய திருவிழா நடத்தி பேட்டை துள்ளிட்டு ரெண்டு பெரிய குரூப்பை சேர்ந்தவங்க போறாங்களே, அப்படின்னா ஐயப்பனுக்கு படைப்பிரிவுகள் இருந்திருக்கு, அதுல அந்த காலத்துல வாழ்ந்த மனுஷங்க படை வீரர்களா இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெளிவா தெரியுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நம்ம கடுத்த சாமின்னு சொல்லுவோம் பாருங்க, கொச்சி கடுத்த சாமி, வலிய கடுத்த சாமி, இப்படிப்பட்ட சாமிகள்லாம் ஐயப்பனுடைய படைப்பிரிவுல மனிதர்களா இருந்து அதுக்கப்புறமா தெய்வமா மாறினாங்க அப்படின்னு நமக்கு தெளிவா தெரியுது. இப்படிப்பட்ட மனுஷங்கள் எல்லாம் ஐயப்பனுடைய படைப்பிரிவுல இருந்தாங்கன்னு சொன்னா அவர் ஏன் வாவர் அப்படிங்கிற ஒரு மனுஷன் கூட சண்டை போட்டிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து சேருது. சரி, வாவருங்கிற ஒரு முஸ்லீமுக்கு சமாதி அமைக்கிறதுக்காக எருமேலியில பேட்டை சாஸ்தா கோயிலுக்கு எதிரவே எப்படியோ நிலத்தை வாங்கி அந்த காலத்துல கட்டிட்டாங்க. சரி, இப்ப நம்ம அதை ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது, பேசாம அந்த பக்கம் போகாம இருந்துக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா சபரிமலை மேல சன்னிதானத்துல வச்சே ஒரு வாவர் சாமி சன்னதி இருக்கு. பளபளன்னு பச்சை போர்வை போத்தி வாவர் சாமி நடைன்னு பேர் வச்சு ஒரு முஸ்லீம் சாமியாரு, அவர்கிட்ட கேட்டோம்னா அவங்கெல்லாம் வாவருடைய வம்சாவளியில வந்தவங்க, அவங்களுக்குன்னு இங்க சன்னதி அமைச்சுக்கிட்டு வாவர் சாமிக்கு நடை ஏற்படுத்தி பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து தாயத்து கட்டி விட்டு அவங்களுக்கு காணிக்க வாங்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்னு ஐயப்ப சாமியுடைய சன்னிதானத்திலேயே வச்சு ஐயப்பனுடைய நண்பரா இல்லாத இந்த வாவருக்கு ஏன்பா ஒரு கோயில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பான். அப்புறமா ஐயப்பனுடைய காலம் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட காலம், பல யுகங்களுக்கு முற்பட்ட வரலாறு அப்படின்னு சொன்னா அப்ப கூட பாண்டிய வம்சம் இருந்துச்சா? ஐயப்பனை ராஜசேகர பாண்டிய மன்னன் தான் வளர்க்கிறாரு அப்படின்னு சொன்னா இதுலயும் ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. இப்படி கேள்வி கணைகளால நமக்கு பின்னால வரக்கூடிய சந்ததிகள் நம்மளை தொலைச்செடுக்கும். இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடையும் இந்த வீடியோல இருக்கு, வாங்க பார்க்கலாம். சரி, புராண காலத்து வாபுரனை பத்தி ஷார்ட்டா பார்த்துட்டு நம்ம பிற்கால வாவர் கதைக்குள்ள போனாதான் கொஞ்சம் தெளிவா புரியும். சிவபெருமான் இருக்காரே, அவர் என்னதான் சூரபத்மனை கொல்றதுக்காக நெத்தி கண்ணை திறந்து அக்கினியை கக்கி ஆறுமுகசாமியை படைச்சு விட்டாலும் அவரு கூட துணைக்கு நிற்கிறதுக்காக வீரபாகுவையும் அவருடைய தம்பிமார்களையும் எப்படி அனுப்பி வச்சாரோ அதை போலயே மகிஷாசுரனுடைய தங்கச்சி மகிஷியை அழிக்கிறதுக்காக மணிகண்டனை படைச்சு விட்டுட்டாலும் அவர் கரெக்டா காட்டுக்குள்ள போறப்ப அப்பா மணிகண்டா, உனக்கு துணைக்காக என்னுடைய 8 பூதகணங்களையும் உன் கூட அனுப்பி வைக்கிறேன், போய் மகிஷியை முடிச்சு கட்டி உன்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்புறாரு. இப்படியாக அனுப்பப்பட்ட 8 பூதகணங்கள்ல முதன்மையானவர் தான் வாபுரன் அப்படிங்கிற பூதம். இந்த பூதங்களை எல்லாம் கட்டுப்படுத்துறதுனாலதான் நம்ம சாமிக்கு பேரே பூதநாதன் அப்படின்னு வந்துச்சு. சரி, மணிகண்டன் போறாரு, மகிஷியை கொல்றாரு. அதுக்கப்புறமா மகிஷி இறந்துட்டா அப்படிங்கிற சந்தோஷத்துல இவ்வளவு நாளா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடந்த இந்திரன் முதற்கொண்டு அத்தனை தேவர்களும் புலிகளா மாறுறாங்க. ஐயப்பன் மலையை விட்டு புலிக மேல ஏறி திரும்பி ஊருக்குள்ள வாராரு. இப்படி வாரவரு தன்னோட அனுப்பி வச்ச அந்த பூதகணங்களை பூரா காட்டிலேயே விட்டுட்டு, இனிமேல் என்னுடைய அவதார நோக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சபரிமலை மேலதான் நான் கோயில் வாங்குவேன், அப்ப என்ன பார்க்கறதுக்காக இந்த வனாந்தரத்து வழியா வரக்கூடிய என்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் மிருகங்கள் கிட்ட இருந்தும் மற்ற தீய சக்திகள் கிட்ட இருந்தும் நீங்க தான் காவலா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த காட்டு பாதையிலே நுப்பாட்டிட்டு வந்துடுறாரு. இப்படியாக அந்த காடு முடியக்கூடிய இடம் மகிஷி மாரிகா வனம்னு சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய எருமேலி. எருமேலியிலேயே வாபுரன்னு சொல்லப்படக்கூடிய அந்த தலைமை பூதகணத்துக்கு கோயில் அமையும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே விட்டுட்டு இவர் ஊருக்குள்ள வந்துடுறாரு. இப்படியாக ஐயப்பன் அன்னைக்கு கொடுத்த வாக்கு தான் அவருடைய அவதார நோக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சபரிமலை மேல 18 படியோட ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு ராஜசேகர பாண்டிய மன்னனுக்கு எப்படி சொல்லிட்டு போனாரோ அதே மாதிரியே பேட்டை சாஸ்தா கோயில்னு சொல்லிட்டு இந்த வாபுரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூதகணத்துக்கும் எருமேலியில அவருக்கும் ஒரு கோயில் கட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னதின் பேரில் முதல்ல எருமேலியில இந்த பேட்டை சாஸ்தாவுக்கு ஒரு கோயில் கட்டப்பட்டு அதுக்கப்புறமா சபரிமலை மேல ராஜசேகர பாண்டிய மன்னன் ஐயப்ப சாமிக்கு ஒரு கோயில் கட்டினாரு. இப்படியாக எருமேலியில இருக்கக்கூடிய பேட்டை சாஸ்தா வாபுரனைத்தான் கும்பிடணும் அப்படின்னு தெரியாம அடிஷனலா நம்ம எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்த எருமேலி வாவர் மசூதிக்கும் போய் அங்க அவரை கும்பிட்டுட்டு துண்ணீர் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்முடைய சபரிமலை யாத்திரையை தொடங்கி போறோம். இது தப்பான விஷயம். அந்த வாவருங்கிறவர் ஐயப்ப சாமியுடைய வரலாறுக்குள்ளேயே கிடையாது. வாபுரன் பேட்டை சாஸ்தா மட்டும்தான் ஐயப்பனுடைய வரலாறுக்குள்ள இருக்காரு. இதுதான் இப்போ சமீப காலங்கள்ல நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கப்பட்டு வாவர் மசூதிக்கு ஏன் ஐயப்பன்மார்கள் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செய்தி. ஆனா இப்போ சமீப காலத்துல மட்டும்தான் இந்த தெளிவு இருக்கா? முன்னால இருந்த மூத்த குருசாமிகளுக்கெல்லாம் இது தெரியாம போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா 1800கள் 1900கள்ல இருந்த குருசாமிகள் யாருமே ஏன் 1900களின் பிற்பகுதியில நிறைய ஐயப்ப சாமிமார்களை சபரிமலைக்கு கூட்டிட்டு போன நம்பியார் குருசாமி கூட வாவர் மசூதிக்கு போறதில்ல. இப்படி இருக்கும்போது ஏன் நம்ம குருசாமிகள் எல்லாம் வாவர் மசூதிக்கு போனாங்க, அந்த வழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா வாவர் சரித்திரத்துல எந்த இடத்துல ஐயப்பனுடைய வரலாறுக்குள்ள வந்து சேர்ந்தாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். 1940க்கு முன்னால அங்கொன்னும் இங்கொன்னுமா ரொம்ப கம்மியான சாமிகள் தான் சபரிமலைக்கு நம்ம தமிழ்நாட்டில இருந்து மாலை போட்டு போறாங்க. அதுக்கப்புறமா ஒரு தமிழ்நாட்டு நாடக கம்பெனி கேரளாவுக்கு நாடகம் போட போய் அங்க இருந்த ஐயப்ப சாமியுடைய கதையை கேட்டு வந்து அதை நம்ம ஊர்ல நாடகமா போட்டு அப்படித்தான் ஐயப்ப சாமியுடைய விரிவான வரலாறானது தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படியாக உருவாக்கப்பட்ட அந்த நாடகத்துல வாவர் வருவாரு. அரேபிய கொள்ளக்காரனாக, கடல் கொள்ளக்காரனாக அவரு கேரளத்து மண்ணை வந்து மிதிப்பாரு அப்படின்னு கதை போகும். அப்படின்னா இந்த நாடக கம்பெனிக்காரங்க தான் இல்லாத ஒரு வாவரை கொண்டு வந்து கதைக்குள்ள புகுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு முழுவதுமாக ஐயப்பனுடைய கதை கேரள மண்ணில் இருந்த மக்களால் சொல்லப்பட்டு அதை எடுத்து கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் தகவல்களை சேகரித்து அவங்க நாடகத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதனால இல்லாத ஒரு கேரக்டரை இந்த நாடக கம்பெனி தான் உள்ள புகுத்தி மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. சோ அதுக்கு முன்னாலேயே வாவருடைய ஒரு கதை கேரளத்துக்குள்ள உழவிக்கிட்டு தான் இருந்திருக்கு. சரி, கேரளத்துக்குள்ள உழவுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கும்ல, அதனாலதான் அந்த கதையை அந்த மக்கள் சொல்லி வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மையில வாவர் வாழ்ந்திருக்காரு. இந்த வாவருங்கிற கேரக்டர் தொட்டு நிறைய கதைகள் சொல்லப்படுது. அதுல நமக்கெல்லாம் ஃபேமஸா தெரிஞ்ச இந்த அரேபிய கொள்ளக்காரர் அப்படிங்கிறத தாண்டி இங்க வாவருங்கிறவரு ஒரு வியாபாரியா வாழ்ந்து வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேரு வாபரன்னு பேரு வச்ச ஒரு காட்டுவாசி மக்களுடைய தலைவன் இந்த பகுதியில வாழ்ந்து வந்தா அவன் தன்னுடைய மக்கள் அந்த காட்டுவாசி மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காட்டு வழியில அந்த பக்கம் போற வார வியாபாரிகள், வழிப்போக்கர்கள் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கொள்ளையடிச்சு தன்னுடைய மக்களுக்கு கொடுத்துட்டு வந்தான். அவனுடைய அட்டூழியத்தை ஒழிக்கிறதுக்காக ஐயப்ப சாமி வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேரு ஒரு படி மேல போய் வாவருங்கிறவரு ஐயப்பனுடைய நண்பர் கிடையாது, அவர் ஐயப்பனுடைய தாய் மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா எந்த வகையில் அவர் தாய் மாமா அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம மதுரை பக்கமெல்லாம் கள்ளழகருடைய வைபவத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இந்த கதை தெரியும். அதாவது அழகர் சாமி மதுரை மீனாட்சி அம்மா தன்னுடைய தங்கச்சியுடைய கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வருவாரு. ஆனா அவர் வந்து சேர்றதுக்குள்ளேயுமே கல்யாணம் முடிஞ்சு போயிட்டதுனால அவர் அப்படியே கோவிச்சுக்கிட்டு வைகை கரை ஓரமாவே நடந்து போய் துளுக்க நாச்சியார் அம்மாவுடைய வீட்டுக்கு போவாரு. அங்க அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறவாரு. துளுக்க நாச்சி அம்மா மேல அவருக்கு ஒரு காதல் இருக்கு அப்படின்னு ஒரு செவிவழி கதையானது காலகாலமா சொல்லப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனா கூட அங்க இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு பீவி நாச்சியார், துளுக்க நாச்சியார்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னு அந்த கோயில்ல அந்த தேவிக்கு ஒரு சன்னதி கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படியாக ஒரு முஸ்லீம் மனைவி நம்முடைய விஷ்ணு பரமாத்மாவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படுறதுனால அந்த துளுக்க நாச்சியம்மா, அந்த முஸ்லீம் நாச்சியம்மாவுடைய சகோதரன் தான் இந்த வாவர். அதனால இந்த வாவருங்கிறவரு ஐயப்ப சாமிக்கு தாய் மாமா, இப்படியெல்லாம் ஒரு கதை சொல்லப்படுது.
ஆனா உண்மையில ஐயப்ப சாமியை பத்தியும் வாவரை பத்தியும் சொல்லப்படக்கூடிய அந்த பிரதான கதை எப்படி உருவாச்சு, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயப்ப சாமி உண்மையிலேயே அவதாரம் எடுத்து வந்தது எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால, பல யுகங்களுக்கு முன்னால, அதெல்லாம் உண்மைதான். ஆனா ஒரு 1000 1100 வருஷங்களுக்கு முன்னால இதே கேரளத்து மண்ணுல இதே பந்தள அரண்மனையில ஐயப்பனுடைய அதே நாமத்தை வச்சுக்கிட்டு இருந்த ஒரு வீரன் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வீரன் ஐயப்பன் பேரு வாங்கி பந்தளத்துல இருந்த அந்த வீரனுக்கும் வாவருக்கும் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. 900ங்களின் காலகட்டத்தில் மதுரையில பாண்டிய வம்சத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வருது. சோழர்கள் எல்லாருமே முன்னேறி அவங்களுடைய சாம்ராஜ்யமானது பெருகி வருது. அதனால அந்த பாண்டிய வம்சத்துல இருந்த ஒரு குடும்பமானது அவங்க பகைவர்கள் கிட்ட இருந்து அவங்களுடைய குடும்பத்தை காப்பாத்திக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டிய நாட்டை மதுரையை விட்டுட்டு மறுபடியும் கீழே இறங்கி இங்க திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளெல்லாம் தாண்டி கடைசியாக கேரளத்துக்குள்ள புகுந்து வந்து எந்த ஒரு பகைவர்களும் தேடி கண்டுபிடிக்க முடியாத காட்டு பகுதிக்குள்ள ஒரு அரண்மனையை அமைச்சுக்கிட்டு அவங்க நட்பு ராசாக்கள், கேரளத்துல இருந்த நட்பு ராசாக்களுடைய உதவியோட பந்தளம் அப்படிங்கிற இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் நடக்கிறது 900 சில்லறைகள்ல. இப்படி பாண்டிய வம்சாவளி பந்தளத்துல வந்து சேரும்போது ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால, பல யுகங்களுக்கு முன்னால ஐயப்ப சாமி அவதாரம் எடுத்து அவர் போய் சபரிமலை மேல சாமியா உட்கார்ந்திருக்காரு. அங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய குலசாமியாக மீனாட்சி அம்மாவோட சேர்த்து இந்த தர்மசாஸ்தா ஐயப்ப சாமியையும் இப்படி மறைஞ்சு பிழைக்க வந்த இந்த பாண்டிய வம்சமானது அவங்களுடைய குலதெய்வமா ஏத்துக்கிறாங்க. இப்படியாக காலங்கள் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பந்தள சாம்ராஜ்யத்துல பாண்டிய வம்சம் உட்கார்ந்து அவங்களுடைய சந்ததிகள்லாம் வரிசையா பந்தளத்தை ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பந்தள நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருந்துச்சு. அது யாருன்னு சொன்னா உதயணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கொள்ளக்காரன், கொலகாரன். அவன் எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருந்தான் அப்படின்னு சொன்னா, அவன் ஒரு கொள்ளக்காரனா இருக்கிறது சரி, ஆனா கோட்டை கட்டி கொள்ளையடிச்சான். மலை மேல சபரிமலையை சுத்தி இருக்கக்கூடிய தலப்பாரா, இஞ்சிப்பாரா, கரிமலை இப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் கோட்டை கட்டி அவன் கொள்ளையடிச்சு அந்த பொருள்களை எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மிகப்பெரிய கொள்ளை சாம்ராஜ்யத்தை அவன் நடத்திக்கிட்டு இருந்தான். நிறைய வியாபாரிகளை கொள்ளையடிப்பான், வழிப்போக்கர்களை கொள்ளையடிப்பான், நிறைய கிராமங்களை சூறையாடுவான். இப்படி அவனுடைய அட்டூழியத்துக்கு அளவில்லாம போச்சு. எத்தனையோ சின்ன சின்ன பகுதிகளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ராஜாமாரெல்லாம் அவனை அடக்க முடியாம எல்லாரும் அவனுக்கு பயந்து தான் போய் கிடந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல தான் அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியா சபரிமலை மேல இருந்த ஐயப்ப சாமியுடைய கோயிலையும் சூறையாடி அங்க இருந்த ஐயப்பனுடைய சிலையவே உடைச்சு போட்டுட்டான் இந்த உதயணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கொள்ளக்காரன். இப்படியெல்லாம் கோயிலை சூறையாடி ஐயப்ப சாமியுடைய சிலையை உடைக்கும் போது அதை தடுக்கிறதுக்காக கோயில்ல அர்ச்சகராயிருந்த பூசாரியா இருந்த ஐயா வந்து தடுக்கும் போது அவரையுமே கொன்னு முடிச்சிடறான் இந்த உதயணன். அதனால அப்ப சின்ன பையனா இருந்த அந்த பூசாரியுடைய மகன் மறைஞ்சு ஒளிஞ்சு ஓடி போய் அவன் மேல வம்ம வச்சு என்னைக்கு நாளும் உதயணனை கொன்னு மறுபடியும் ஐயப்ப சாமிக்கு இங்க ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிற வைராக்கியத்துல போய் அவர் சின்ன வயசுல இருந்தே நிறைய கலைகளை எல்லாம் கத்துக்கிட்டு நிறைய போர் பயிற்சிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய வாலிபனாக வளர்ந்து வந்து பக்கத்து நாட்டு ராஜா கிட்ட எல்லாம் போறாரு. அவருடைய திறமைகளை எல்லாம் காட்டுறாரு. எல்லாரும் அவரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, இப்படி ஒரு வீரன் நம்ம ஊர்ல இருக்கானேன்னு சொல்லிட்டு. ஆனா நான் உதயணனை தோக்கடிக்கிறதுக்கு உங்களுடைய படைகளை எனக்கு உதவியை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டா மட்டும் எல்லா நாட்டு அரசர்களும் பயந்துகிட்டு அப்படியான உதவியை இந்த வாலிபன் ஜெயந்தனுக்கு செய்யறதுக்கு மறுக்கிறாங்க. அதனால ரொம்ப வருத்தப்பட்டு ஐயப்ப சாமி உன்னுடைய கோயிலை மறுபடியும் இந்த இடத்துல கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கான வழி நீ காட்ட மாட்டிய சாமின்னு சொல்லிட்டு அவரையே நினைச்சு ஒரு இடத்துல போய் தவத்துல உட்கார்ந்துடுறாரு இந்த ஜெயந்தன் சொல்லப்படக்கூடிய பூசாரியுடைய மகன். அதே நேரத்துல பந்தள அரண்மனையில என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா, இந்த உதயணன் அப்படிங்கிற கொள்ளக்காரன் மிகப்பெரிய ஆளாத்தனை நினைச்சுக்கிட்டு பந்தள அரண்மனையில இருந்த ஒரு இளவரசியவே பொண்ணு கேட்டு ஓலை அனுப்பிடுறான். அதை பார்த்த பந்தள ராஜா இவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஓலையை கிழிச்சு போட்டுறாரு. அப்படி தன்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவர் மறுத்துறாரு. இப்படிப்பட்ட நேரத்துல தான் உதயணன் அந்த இளவரசியை கடத்திட்டு போயிடுறான். கடத்திட்டு போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு. தன்னுடைய தங்கச்சியை எவ்வளவோ இந்த பந்தள ராஜா தேடி பார்க்கிறாரு, ஆனா கண்டுபிடிக்க முடியல. இந்த உதயணன் கொண்டு போய் ஒரு சரியான குகைக்குள்ள, இருட்டு குகைக்குள்ள அந்த இளவரசியை போட்டு பூட்டி வச்சு, உன்னுடைய மனசு எப்ப மாறுது, என்ன நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்பதான் உன்னை வெளியே விடுவேன்னு சொல்லி போட்டு அந்த அம்மாவை சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நேரத்துல அந்த அம்மா அழுது புலம்பிக்கிட்டு இருக்கும்போது ஐயப்ப சாமி அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்து, உன்னுடைய இந்த கஷ்டத்துல இருந்து உன்னை விடுவிப்பேன், உனக்கே நான் மகனா பிறந்து வருவேன் அப்படின்னு ஒரு வாக்கை அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு போயிடுறாரு. அதே சமயத்துல இன்னொரு பக்கத்துல சாமியவே நினைச்சு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த ஜெயந்தனுக்கும் போய் இந்த செய்தியை சொல்றாரு. இளவரசி இப்படி கொள்ளக்காரங்களால கடத்தப்பட்டிருக்கா, இன்னொரு இடத்துக்கு அவங்க மாத்த போறாங்க, எப்படியாவது இளவரசியை காப்பாத்து அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு, நீ இளவரசியை மணந்துக்கிறவ, உங்க ரெண்டு பேருக்கும் நான் மகனா பிறப்பேன் அப்படின்னு ஐயப்ப சாமி ஜெயந்தனுக்கும் ஒரு செய்தியை சொல்லிடுறாரு. இதுக்கப்புறமா சாமி சொன்ன மாதிரியே அந்த ஜெயந்தன் போய் இந்த கொள்ளக்கார படை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த அம்மாவை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கொண்டு வந்து தனியா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வனாந்தரத்துக்குள்ள அந்த அம்மா வச்சிருக்காரு. இந்த இடைப்பட்ட காலத்துல பந்தள அரண்மனையில நம்ம தங்கச்சி இவ்வளவு நாளா காணாம போயிட்டாலே இனிமே அவ உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையை சேர்ந்தவங்க எல்லாம் அந்த அம்மாவுக்கு திதி கொடுத்து இறுதி சடங்கை நடத்தி முடிச்சுறாங்க. இப்போ வேற வழி இல்லை, அந்த அம்மா திரும்ப அந்த அரண்மனைக்கும் போக முடியாது. அதனால அவங்க ஜெயந்தனையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஐயப்ப சாமியை நோக்கி ரெண்டு பேரும் கடுமையா தவம் இருக்கிறாங்க. தெய்வமே, நீங்களே எங்களுக்கு குழந்தையா பிறப்பேன்னு சொன்னீங்களே, அந்த வரத்தை கொடுங்க, மறுபடியும் இடிஞ்சு போன உங்க கோயிலை கட்டுறதுக்கு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அந்த தவத்தை மெச்சி ஐயப்ப சாமி அவங்க ரெண்டு பேருக்கும் மகனாக பறந்து வராரு.
இப்படியாக பிறந்து வந்த அந்த குழந்தைய, அந்த தெய்வ குழந்தைய ஜெயந்தன் தனக்கு தெரிஞ்ச அத்தனை கலைகளையும் சொல்லி கொடுத்து வளர்க்கிறாரு. கடைசியா அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறமா பந்தள அரண்மனைக்கு நடந்த அத்தனை விஷயங்களையும் ஓலையில எழுதி கொடுத்து அந்த குழந்தையை அனுப்பி வைக்கிறாரு ஜெயந்தன். அதுக்கப்புறமா உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பந்தள ராஜா தன்னுடைய தங்கச்சி மகனுக்கு, இந்த ஆரியனுக்கு ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பேரு. ஐயப்ப சாஸ்தாவுக்கு நிறைய பேர்கள் இருக்கும்போது ஆரிய சாஸ்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சோ இந்த ஆரியனுக்கு தன்னுடைய அரண்மனையில முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. தன்னோடு இருக்கக்கூடிய மற்ற அத்தனை படை வீரர்களுக்கும் தளபதியாக அத்தனை பேர்லையும் இவர் சிறந்தவர் அப்படின்னு நிரூபிக்கும்படியாக நிறைய போட்டிகளை எல்லாம் வச்சு ஐயப்பனுடைய இந்த ஆரியனுடைய திறமையை எல்லாருக்கும் புரிய வச்சு எல்லாரையும் இவருக்கு பின்னால அணிவகுத்து நிக்க வைக்கிறாரு. ஏன் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஐயப்ப சாமிக்கு கோயில் கட்டணும் அப்படிங்கிற லட்சியத்துக்காகத்தான் ஜெயந்தன் இந்த குழந்தையவே ஐயப்ப சாமி கிட்ட கேட்டான். ஐயப்ப சாமிக்கு சபரிமலை மேல கோயில் கட்டணும்னா முதல்ல உதயணனை கொன்னு முடிக்கணும். இந்த உதயணன் அப்படிங்கிற கொள்ளக்காரனை கொல்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பந்தளத்தில் இருக்கக்கூடிய படைகள் மட்டும் பத்தாது. அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற தேசங்கள்ல போய் அங்க இருக்க படைகளை எல்லாம் தனக்கு பின்னால திரட்டி எல்லாரும் ஒன்னா போய் உதயணனை தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐயப்ப சாமி காயங்குளம், ஆலப்புழால இருக்கக்கூடிய காயங்குளம் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்க இருக்கக்கூடிய மன்னரை பார்த்து அவர்கிட்ட பேசி செஞ்சு அவருடைய படைகளை எல்லாம் தனக்கு பின்னால சேர்க்கணும் அப்படின்னு போன ஐயப்ப சாமி அப்படி சுமூகமாக பேசி அந்த படைகளை எல்லாம் தனக்கு பின்னால் அணி சேர்க்கக்கூடிய அந்த நேரத்துல தான் அந்த ஊர்ல கொள்ளையடிக்கிறதுக்காக வாவர்னு சொல்லக்கூடிய அரேபிய கொள்ளைக்காரன் வந்து இறங்குறாரு. அப்போ ஐயப்ப சாமியும் அவரும் நேரடியாக சந்திக்கிறாங்க. அங்கதான் இந்த வரலாற்றுல சொல்லப்படக்கூடிய அந்த சண்டையானது நடக்குது. அதுல அந்த போரானது 2-3 நாள் நீடிச்சிச்சு அப்படின்னு கதை சொல்லப்படும். இல்ல இல்ல, ஐயப்பனை பார்த்த உடனேயுமே வாவர் அவருடைய பாதங்கள்ல விழுந்து சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வரலாறையே ரொம்ப தெரிச்சு ஐயப்ப சாமி வாவர்கிட்ட தோத்துட்டாரு, அதுக்காக எருமேலி அப்படிங்கிற பகுதியை வாவருக்கு விட்டு கொடுத்தாரு, இப்படியெல்லாம் நிறைய விதமாக இந்த கதைகள் புனையப்பட்டிருக்கும். ஆனா ஐயப்ப சாமி வாவரை தோற்கடிச்சு அந்த வாவரையும் தன்னுடைய படையில ஒருத்தராக, ஒரு தளபதியாக நிப்பாட்டுகிறாரு. இப்படியாக ஐயப்ப சாமிக்கு பின்னால 3 முக்கியமான படைப்பிரிவுகள் உருவாக்கப்படுது. ஆலங்காடு யோகம், அம்பலப்புழா யோகம், பந்தள யோகம்னு 3 யோகம். அதுல ஆலங்காடு யோகம் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவராக இந்த வாவர் இருந்தாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அம்பலப்புழா யோகத்துக்கு தலைமை தாங்கியவர் தான் கடுத்தசாமி. அதே மாதிரி பந்தள யோகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர்கள் வில்லன் மல்லன் சொல்லப்படக்கூடிய தலப்பாரா மலையை சேர்ந்த வீரர்கள் அந்த படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் அதுக்கப்புறமா அந்த உதயணன் அப்படிங்கிற கொள்ளக்காரனை கொன்னு முடிச்சு கடைசியாக ஐயப்ப சாமிக்கு சபரிமலையில மறுபடியும் ஒரு கோவில் கட்டி அங்க ஜெயந்தனுடைய அந்த சபதத்தின்படியே தர்மசாஸ்தாவுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கு நம்ம எல்லாம் அங்கதான் சாமியை போய் பார்த்து தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் பிற்காலத்துல வந்த ஐயப்பனுடைய கதை, ஆரியனுடைய கதை, ஆரிய கேரள வர்மனுடைய கதை. இந்த கதையில தான் வாவர் வந்து சேர்றாரு. அந்த வாவருடைய சமாதி தான் இன்னைக்கு எருமேலியில இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே அந்த வாவருடைய சமாதி தான் எருமேலியில இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னு சொல்லி கேட்டா, எருமேலியில சமாதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லீமுடைய பெயர் பெதருதீன் சிக்கந்தர் ஷா அலியார் தங்கள் இப்படின்னு நிறைய பேர்களால சொல்லப்படுறாரு. அவர் வாவர் அப்படிங்கிற பேரால தான் எல்லாராலையும் சொல்லப்படுறாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அதுபோக எருமேலியில இப்படி ஒரு மசூதி அமைஞ்சதுக்கும் குறிப்பா சன்னிதானத்து மேல ஐயப்பனுடைய சபரிமலை சன்னிதானத்து மேலேயே அங்க வச்சு ஒரு வாவர் நடை உருவானதுக்கு பின்னால ஒரு செப்பு பட்டயம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த செப்பு பட்டயத்தை எழுதி கொடுத்தவர் ஐயப்பனுடைய அந்த பந்தள சாம்ராஜ்யத்துல அந்த காலத்துல பின்னால வந்த ஒரு மன்னர் எழுதி கொடுத்திருக்காரு. ஏன்னா முற்காலத்துல அந்நிய படையெடுப்புகளால நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையான காலகட்டத்தில் வேற வழி இல்லாம நிதி வசூல் பண்ணிக்கிறதுக்காக செல்வம் கொளிக்கக்கூடிய காணிக்கை வரக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய ஐயப்ப சாமியுடைய சபரிமலை மேலையும் இங்க எருமேலியிலிருந்து பக்தர்கள் பேட்டதுள்ளி போகும்போது அங்கேயும் காணிக்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு இடங்கள்லையும் மசூதியையும் வாவர் நடையையும் உருவாக்கிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பந்தள ராஜா அமீர் காதி ஜெயினுதீன் பகதூர் பாவா பாவர் முசலியார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முஸ்லீம் குடும்பத்துக்கு அந்த செப்பு பட்டயத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அதே மாதிரியே பிற்காலத்தில் இந்த சபரிமலையானது கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலுக்குள்ள வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு உரிமைப்பட்டவங்களுக்கும் ஒவ்வொரு பூஜை கொடுக்கறவங்களுக்கும் நிறைய பேர் ஆதாரங்களை கோர்ட்டில் சமர்ப்பிச்சுட்டு அவங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டி இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஆதாரங்கள் இல்லாதவங்க எல்லாரும் இதுக்கு முன்னால நாங்க ஐயப்ப சாமி கோயில்ல பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம், ஐயப்ப சாமிக்கு நாங்க நிறைய சேவகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்படிப்பட்ட திருவிழால எங்களுடைய பங்கு இருக்கு அப்படின்னு என்னதான் வாய்வழி செய்தி சொன்னாலும் அதெல்லாம் மறுக்கப்பட்டுச்சு. ஆதாரங்கள் காட்டப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் சன்னிதானத்துல இன்னைக்கு வரைக்கும் வாவர் நடை அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய மந்திரிக்கக்கூடிய தாயத்து கொடுக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வாவருடைய சந்ததிகள் அவங்க அப்படின்னு நிரூபிக்கும்படியாக ஏதோ ஒரு ஆதாரத்தை, ஒரு 1000 வருடங்களுக்கு முற்பட்ட ஆதாரத்தை கோர்ட்டில் சமர்ப்பிச்சு அதுக்கப்புறமா அந்த வாவர் நடையில இன்னைக்கு வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இப்படியாக வாவர் அப்படிங்கிற இந்த பேருக்கு பின்னால நிறைய வரலாறுகளும் கதைகளும் இன்னமுமே அவிழ்க்க முடியாத நிறைய மர்மங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சரி, எல்லாம் சரி, ஐயப்ப சாமி முதன் முதல்ல அந்த பல யுகங்களுக்கு முன்னால அவர் வாழ்ந்தப்ப, எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால அவர் வாழ்ந்தப்ப பாண்டிய வம்சம்னு ஒன்று இருந்துச்சாப்பா. 1000 வருஷங்களுக்கு முன்னால இந்த ரெண்டாவது ஐயப்பனா அறியப்படக்கூடிய ஆரிய கேரளவர்மன் வாழ்ந்தப்ப பாண்டியர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால பாண்டியர்கள் இருந்தாங்களா? உண்மையிலேயே அந்த தர்மசாஸ்தாவை ஐயப்ப சாமியை மகிஷியை கொல்ல வந்தவரை ராஜசேகர பாண்டியன் தான் எடுத்து வளர்த்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆமா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மா அவ மனுஷ பிறவியாக வந்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருந்த காலகட்டத்திலேயே பாண்டிய மன்னன் பாண்டிய தேசம் அத்தனையும் இருந்திருக்கு. அவ ஒரு பாண்டிய நாட்டுடைய இளவரசியாக இருந்து பாண்டிய நாட்டுடைய ராணியாத்தான் பட்டம் கட்டிக்கிறா. அவளுக்கும் சொக்கநாதருக்கும் வாரிசா வந்தவங்க தான் அதுக்கப்புறமா காலங்காலமாக இந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துடைய சந்ததிகளா வந்தாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பப்படுது. அதே போலதான் ஐயப்ப சாமி வாழ்ந்த காலகட்டத்திலையும் பாண்டிய சாம்ராஜ்யம் இருந்திருக்கு. ராஜசேகர பாண்டிய மன்னன் அவரை எடுத்து வளர்த்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.